நான் சாப்பிட்றதுல எனக்கு தெரிஞ்சு ரொம்ப மோசமான ஒரு food அப்படின்னா இந்த பாஸ்தா, நூடுல்ஸ், அதுக்கப்புறம் சிக்கன் ரைஸ் தான். ஆனால் இது ரொம்ப அடிக்கடிலாம் நான் சாப்பிட மாட்டேன். 2 மந்த் ஒன்ஸ் இல்லாட்டி ஒரு மாசத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி தான் நான் சாப்பிடுவேன். இப்போலாம் youtube, இன்ஸ்டாகிராம்லாம் ஓப்பன் பண்ணால் நிறைய health tips, டயட் டிப்ஸ்லாம் நம்மளுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்குது. ஆனால் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, எதை நம்ம ஃபாலோ பண்ணுறது, எதை நம்ம ஃபாலோ பண்ண வேணாம் அப்படின்றது தான். எல்லாருமே ஒரே விஷயத்த சொல்றது கிடையாது. ஒருத்தர் நல்லா குளின்றாங்க, ஒருத்தர் குளிக்க தேவையே இல்லைன்றாங்க, ஒருத்தர் குளிக்கும் போது நல்லா தேய்ச்சி குளிக்கணுன்றாங்க, ஒருத்தர் தேய்ச்சே குளிக்க கூடாது அப்படிங்கிறாங்க. ஒரு சிலர் கார்போஹைட்ரேட், அதாவது ரைஸ் இந்த மாதிரி உணவுகள்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க, ஒரு சிலர் எடுத்துக்க கூடாதுன்றாங்க, ஒரு சிலர் சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணுங்கன்றாங்க, ஒரு சிலர் அது நம்மளோட இந்தியன் ஸ்கின் டோனுக்கு தேவையே இல்லை அப்படின்றாங்க. tips யாரு வேணா கொடுக்கட்டும், ஆனா டெசிஷன் நீங்க தான் எடுக்கணும். உங்களுக்கு எது வேணும் எது வேணாம் அப்படின்னு. ஒருத்தர் யூஸ் பண்றாங்க, ஒருத்தர் ஒரு விஷயத்த பண்றாங்க அப்படின்றதுக்காக மட்டும் நம்ம பண்ணணும்னு எந்த அவசியமுமே இல்லை. நீங்க இப்ப இருக்கிற லைஃப் ஸ்டைல்லையே, நீங்க இப்ப இருக்கிற food ஹேபிட்லயே நீங்க வந்து healthy யா இருக்கீங்க அப்படின்னா அதுல எந்த சேஞ்சும் எப்பவுமே பண்ணவே பண்ணாதீங்க. இல்ல நான் healthy யா இல்லை, அண்டர் வெயிட்டா இருக்கேன், obese ஆ இருக்கேன், அண்டர் ஐ டார்க்னஸ் இருக்கு, இல்ல வெயில்ல போனா வந்து ஸ்கின் டேமேஜ் ஆகுது அப்படின்னா மட்டும் அவங்க சொல்ற டிப்ஸையோ டயட்டையோ நீங்க வந்து ஃபாலோ பண்ணுங்க. அதுவுமே இப்ப நீங்க வெளியில போகும்போது உங்களுக்கு ஸ்கின் டேமேஜ் ஆகுது அப்படின்னா அதுக்கு டாக்டரை கன்சல்ட் பண்ணி அவங்க கொடுக்குற க்ரீமையோ சோப்பையோ வந்து நீங்க யூஸ் பண்ணுங்க. ஏன்னா youtube, இன்ஸ்டாகிராம்ல சொல்றது எல்லாமே காமனான health tips, காமனான டயட் tips மட்டும்தான். ஆனா இங்க ஒவ்வொருத்தரோட லைஃப் ஸ்டைலும் அவங்களோட பிசிக்கல் ஆக்டிவிட்டியுமே வெவ்வேறையா இருக்கும். அதனால நீங்க இண்டிவிஜுவலா எப்பவுமே ஒருத்தரை கன்சல்ட் பண்றதுதான் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சும்மா ஒருத்தவங்க பண்றாங்க அப்படின்றதுக்காக அதை நீங்களும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வியாதியே இல்லாம மருந்து சாப்பிட்றதுக்கு சமம். அது டேஞ்சரா இல்லையா அப்படின்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரியணுன்ற அவசியம் கிடையாது.